நீங்கள் ஆடு வளர்க்குறீங்களா, உங்களுக்கு தீவன தொட்டி தேவைன்னா இந்த மாதிரி 12 இன்ச்சு PVC pipe கூட வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாங்க. இந்த 12 இன்ச்சு PVC pipe வந்து பார்த்தீங்கன்னா அகலம் ஒரு அடி வரும். நீங்கள் அப்படியே ரெண்டாக பொளந்து இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைகளுக்கு நம்ம கொடுத்தது இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ரெடி பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாக பொளந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஆடுகள் சாப்பிட்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நடுவில் வலை வச்சு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா பொறுமையாக கை தீவனம் போடுறதுக்கு இந்த மாதிரி தொட்டி செய்யும்போது செலவும் கம்மியாகுங்க. பல வருடங்களுக்கு நீடித்து உழைக்குங்க. நல்ல ஒரு திக்னஸுங்க, 7 mm 8 mm திக்னஸ் வரைக்கும் இருக்குங்க. பைப் வந்து நல்ல குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பைப்புகள் வந்து உங்களுக்கு செலவும் குறையுங்க. ரெண்டாக பொளந்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்டாண்டாகவும் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே பண்ண ஃப்ரேம்லேயே வந்துட்டுனா பண்ண பரன்லேயும் செட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தொட்டியும் நம்மள்ட்ட இருக்குது, ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை உங்களுக்கு பைப் மட்டும் தேவைப்பட்டாலும் நம்ம பைப்பும் அனுப்புவோம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பண்ணையிலும் ஒவ்வொரு மாடல் பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆடுகளை உள்ளேருந்து வெளியே தீவனம் கொட்டினா சாப்பிட்ற மாதிரி. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து சிமெண்ட் கல்லில் பயன்படுத்தி அதில் சைடில் வச்சு பைப்பு சென்டரில் வச்சு பைப்லாம் வச்சு வெளியே தண்ணி போகிற மாதிரி சூப்பராக.